ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையிலே ஓரொரு ஆழ்வார்களாக ஒரு சில கோபிகைகள் காட்டப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை துயிலெழுப்பக்கூடிய பாசுரங்களாக திருப்பாவையினுடைய ஆறாவது பாசுரம் தொடங்கி பதினைந்தாவது பாசுரத்தளவும் அமைந்திருக்கிறதுன்னு நாம் அனுபவித்து கொண்டு வருகிறோம். அதில் நேற்றைய தினம் பேயாழ்வாரை ஆண்டாள் திருப்பள்ளி உணர்த்தினாள் என்னும் அளவாக நாம் அனுபவித்திருக்கிறோம். இன்னை தினம் நம்முடைய அனுபவத்துக்கு விஷயமாக திருப்பாவையின் பதினோராவது பாசுரம் அமைந்திருக்கிறது. இந்த கற்றுக்கரவை அப்படிங்கிற பாசுரம். இந்த பாசுரத்துக்கும் அடுத்த பாசுரத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது, கனைத்தலங்க திரும பாசுரத்துக்கும். இப்பாசுரத்திலே பூதத்தாழ்வாரை ஆண்டாள் திருப்பள்ளி உணர்த்துகிறாள் அப்படின்னு பார்த்தோம். அது எப்படிங்கிறத விவரிக்கிறேன். எப்பவும் அடியே இப்பாசுரத்தால் காட்டப்படுற சுவாபதேசத்தை முதல்ல சொல்லி அதுக்கப்புறம் இதனால் எழுப்பப்படுகிற ஆழ்வார் யார் அப்படின்னு அதற்கான விஷயத்தை விண்ணப்பம் பண்ணுவேன். இந்த பாசுரத்தையும் அடுத்த பாசுரத்தையும் இப்போ சேர பிடிச்சு நாம் அனுபவிக்கணும் அப்படிங்கிறதால அது எதனாலங்கிறத மட்டும் சொல்லி அடுத்து இப்பாசுரத்தால் எழுப்பப்படுற ஆழ்வாருடைய பெருமை அதை விவரிக்கிறேன். இப்பாசுரத்திலே கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து, இது அது ஆயர்களுடைய செயலை சொல்றது. அவ என்ன தர்மம், அவர்களுக்கு என்ன தொழில் அப்படின்னா கறவை கணங்கள் பல கறந்து, இப்படி மாடு கன்றுகள் எல்லாம் மேய்த்து கறந்து, செற்றார் திரளழியச் சென்னு செருச்செய்யும் குத்தமுன்னில்லாத கோவலர். இப்படி அவர்களுடைய தர்மம் என்ன, அந்த ஆயர்கள்னு சொல்லப்படுறவர்கள், அந்த கோபர்கள், அவர்களுடைய தர்மம் என்னங்கிறத சொன்னார் ஆண்டாள். இப்படி சொல்லியிருக்கான். இப்படி அவ பால் கறக்கிறது அவர்களுடைய கிருத்தியம், அப்போ அவர்களுடைய தர்மம் அப்படின்னு சொன்னான். அப்போ அந்த தர்மத்தை அவர்கள் செய்யணுமோ இல்லையோ. ஆனால் அடுத்த பாசுரத்தை பன்னெண்டாவது பாசுரத்திலே இப்படி அந்த தர்மத்தை விட்டுட்டு போன ஒரு ஆயர்களில் ஒருத்தர், அந்த தர்மத்தை செய்யாத விட்டார் ஒருத்தர். அப்போ க அவர்களுக்குன்னு இருக்கிற கர்மானுஷ்டானத்தை கோவலர்கள், இந்த கோபாலர்கள் பண்றார்கள்னு இந்த பாசுரத்தில் பதினோராவது பாசுரத்தில் சொன்னான். அதை பண்ணாத ஒருத்தர் விட்டுட்டு போயிட்டார் அப்படின்னு அடுத்த பாசுரத்தில் சொல்ல போறான். அப்போ கர்மானுஷ்டானத்தை பண்ணினவர் இந்த பாசுரத்தில் சொல்லப்படுறார், அதை பண்ணாத விட்டுட்டு போனவர் அடுத்த பாசுரத்தால் சொல்லப்படுறார். அவர் ஏன் விட்டுட்டு போனார் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த நாள் அந்த பாசுரத்தை அனுபவிக்கிற போது, பன்னிரெண்டாவது பாசுரத்தை அனுபவிக்கிற போது அடியேன் விண்ணப்பம் பண்றேன்.
இப்படி இந்த கற்றுக்கரவ பாசுரத்தாலே பூதத்தாழ்வாரை ஆண்டாள் திருப்பள்ளி உணர்த்துகிறாள். குத்தமுன்னில்லாத கோவலர்தம் பொற்கொடியே, குத்தமொன்னில்லாத கோவலர்தம் பொற்கொடி என்ன பூதத்தாழ்வாரை இப்படி அழைக்கிறார். ஏன்னா கோவலர் என்ன கோபாலர்கள்னு ஒரு அர்த்தம். மற்றொரு அர்த்தம் என்னன்னா இந்த கோ சப்தம் இருக்கு, இந்த கோ சப்தமானது ஸ்ரீசூக்திகள் அப்படிங்கிற அர்த்தம், அமுத வாய்மொழிகள், ஆழ்வார்களுடைய திவ்ய ஸ்ரீசூக்திகள், அப்படிப்பட்ட அர்த்தத்தோடு கூடினது. இப்ப குத்தமொன்னில்லாத கோவலர் ஆர்னா குத்தமொன்னுமே இல்லாத ஸ்ரீசூக்திகளை அருளி செய்தவர்களான முதலாழ்வார்கள். உலகத்துல ஒரு மனுஷனால செய்யப்பட்டதான ஒரு கிரந்தம் இருக்குமே ஆனால் ஏதாவது ஒரு குறை இருக்கும், ஒரு குறையாவது இருக்கும், கண்டிப்பா இருக்கும். ஆழ்வார்கள் எம்பெருமானுடைய அருளடியாக திருவவதாரம் செய்தவர்கள். அதனாலே இவர்களுடைய ஸ்ரீசூக்திகள்ல ஒரு குறையும் இருக்காது. இப்படி குத்தமொன்னில்லாத கோவலர். அது மட்டும் இல்லாமல் கோவலர் திருக்கோவலூர்ல ஈடுபட்டவர்கள். எம்பெருமான் கோவலன் கோபாலன் இல்லையோ ஆயனார்னு தானே சொல்றோம். இப்போ மூணு பேருமே திருக்கோவலூர்ல ஈடுபட்டவர்கள், அதனால கோவலர்கள். அவள்லாம் திருக்கோவலூர்காராள்னு சொல்றார் போட்டு. இப்போ கோவலர் தம் பொற்கொடியே, அந்த கோவலர்கள் மூணு பேருக்குள்ளே அவர்களுக்கு பொற்கொடியாக இருக்கக்கூடியவர் இவ்வாழ்வார் பூதத்தாழ்வார். ஏன்னா இவர் எப்படிப்பட்டவர்? கோல் தேடியோடும் கொழுந்ததே போன்னதே மால் தேடியோடும் மனம். கோல் தேடியோடும் கொழுந்ததே போன்னதே, அதாவது தம்ம ஒரு கொடி மாதிரி சொல்லிட்டான். அந்த கொடியானது என்ன பண்ணும் அப்படின்னா தனக்குன்னு இருக்கக்கூடியதான ஒரு கோல், அதை சுற்றி அதை படருவதற்கு அதை தேடிண்டே போகும். அதுபோல இவ்வாழ்வாருடைய மனசானதும் ஆயனாரை தேடிண்டு போறது. அப்படி மால் தேடி ஓடும் மனம். இப்போ எம்பெருமானாகிற கோலை பிடிச்சு கொண்டு அதை சுத்தி கொண்டு அப்படியே போகிறது இந்த கொடி, கோவலர்தம் பொற்கொடி. அப்படிப்பட்டதான இந்த கொடி கத்துக்கரவை கணங்கள் பல கரந்து. இந்த முதலாழ்வார்கள் மூணு பேருக்குமே இது பொதுவான வாசகம். என்ன கற்றுக்கரவை, இந்த கரவை அப்படிங்கிறது கணங்கள் பல அப்படின்னு காட்டுது. அப்ப பொய்கையாழ்வார் ஒரு திருவந்தாதி அருள் செய்தார், அது கரவை கணம். பூதத்தாழ்வார் அடுத்து இரண்டாம் திருவந்தாதி அருள் செய்தார், அப்ப கரவை கணங்கள். இப்ப கணங்கள்னா சம்ஸ்கிருதத்துல ஏகவச்சனம் பகுவச்சனம் மாத்திரம் கிடையாது, த்விவச்சனம், இரு இரண்டு விஷயங்கள்னு ஒன்று இருக்கு. இப்ப ரெண்டு தானா அப்படின்னா இன்னும் பல, அடுத்து மூணாவது ஒன்று வருது. அப்ப கறவை கணங்கள் பல.
இப்படி திருவந்தாதிகள் நன்னாக நமக்கு அவதரித்திருக்கின்றன அப்படின்னு தெரியுது. அடுத்து இந்த கோவலர்தம் பொற்கொடிக்கு என்ன விசேஷம் ஆண்டாள் காண்பிச்சிருக்கான்னா, புத்தர வல்குல், அந்த கோபிகையினுடைய இடையழகை பற்றி சொல்லியிருக்கா இந்த இடத்துல ஆண்டாள். இடையழகை பற்றி சொல்றாள்னா நம்முடைய பூர்வாச்சாரியாள் என்ன விஷயத்தை காண்பிக்கிறார்கள்னா, இடையில இருக்கிற விஷயம் என்ன? இடையில இருக்கிற விஷயம்னா ஞானம், பக்தி, வைராகியம். இவள் தான் நம்ம பூர்வாச்சாரியாளுக்கு தெரிஞ்சது இதுதான். அப்படிப்பட்ட அந்த ஞானம், பக்தி, வைராகியத்துல இடையில இருக்கக்கூடியது பக்தி. அந்த பக்தி தானே அன்புன்னு சொல்றோம். அந்த அன்பு தானே இவ்வாழ்வாருடைய பிரபந்தத்துக்கு விஷயமாய் இருக்கிறது. தொடங்குற போதே அன்பே தகழியா அப்படின்னார். எந்த அளவன்னால் யானுடைய அன்பு, அந்தாதி பிரபந்தம் சுவாமி அன்புன்னு தான் முடிச்சாகணும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அன்புல தொடங்கி அன்புல முடிச்சிருக்காருன்னா முழுக்கவே அதுதான் விஷயம். இப்போ பகவத் பக்தியே தான் இந்த பிரபந்தத்துக்கு விஷயமாக இருக்கிறது அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக காண்பித்திருக்கிறார் காஞ்சி சுவாமி. அடுத்து வேறு இந்த புனமயிலே அடுத்த விழி புனமயிலே. நம்ம மயில் என்ன பண்ணும் அப்படின்னா அது சோலைகளில் வாழும், நன்னாக பொழிலோடு இருக்கிற சோலைகளில் வாழும். இவ்வாழ்வார் எப்படிப்பட்டவர் அப்படின்னா கடல் மல்லை பூதத்தார், தம்முடைய திவதேசத்தையே நிரூபகமாக உடையவர். இவருடைய தனியனில் சேவிக்கிறோமே, நண்புகழ் சேர் சீதத்தார் முத்துக்கள் சேரும் கடல் மல்லை பூதத்தார் பொன்னங்கழல். கடல் மல்லை பூதத்தார், கடல் மல்லை பூதத்தார். ஏன் அந்த கடல் மல்லை பூதத்தார் அப்படின்னா இவர் எழுந்தருளி இருக்கிற எம்பெருமான் யார்? திருக்கடல் மல்லை எம்பெருமான் யார்? எல்லாரும் கேட்டால் உடனே டக்குன்னு சொல்லிடுவோம் சலசயன பெருமாள் அப்படின்னு டக்குன்னு சொல்லிடுவோம். இப்படி சொல்லக்கூடாதான். ஏன்னா ஆழ்வார் என்னன்னு பாடினார் திருமங்கை ஆழ்வார், கடல் மல்லை தலசயனத் துறைவார், கடல் மல்லை தலசயனத் துறைவார். பெருமாள் கடல் மல்லை தலசயனத் துறைவார். அவர் அடிபணிந்திருக்கிற இவரும் கடல் மல்லை பூதத்தார் அப்படின்னு பிள்ளைலோகஞ்சியர் காண்பிக்கிறார். அப்ப அந்த கடல் மல்லையானது எப்படிப்பட்ட இடம் அப்படின்னு பார்த்தா திருமங்கை ஆழ்வார் தெரிவிக்கிறார். கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே, கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. கடிபொழில் சூழ் கடல் மல்லை, கடிபொழில் சூழ் கடல் மல்லைனா இப்ப பொழிலிடத்துல வாழும் மயில் யாருன்னா இந்த பூதத்தாழ்வார். என்ன இப்படி காண்பிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இந்த கடல் மல்லை பூதத்தார் ஆகிற புன மயில் அது மேகத்தை பார்த்த உடனே ஆடு மொழியோ இதுபோல ஒரு உலகேழும் முத்தும் விழுங்கும் முகில்வண்ணனை பார்த்து ஆடினார். இவர் பிரபந்தத்தில் முகில்வண்ணனுங்கிற பேர் ரெண்டாம் திருவந்தாதியில ஏற்பட்டிருக்கு. அதனாலதான் இப்பாசுரத்திலையும் பாருங்கோ, சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முத்தம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட.
முகில்வண்ணன்கிற பேரை இந்த இடத்துல ஆண்டாள் கொடுத்திருக்கா. இதெல்லாம் பூதத்தாழ்வாரை துயிலெழுப்பக்கூடிய பாசுரம்னு காண்பிக்கிறதுக்காக என்ன சுவாமி ஆச்சரியமாக அருளி செய்திருக்கிறார். இப்படி பூதத்தாழ்வாரையும் ஆண்டாள் திருப்பள்ளி உணர்த்தினாள். இன்னும் அடுத்த பாசுரத்திலே முதலாழ்வார்கள் ஒருத்தர் இன்னும் பாக்கி இருக்கார், பொய்கையாழ்வார துயிலெழுப்பணும். அதே பாசுரத்தாலே தம்மை போலவே சரம பர்வனிஷ்டராய் இருக்கக்கூடிய மதுர கவியாழ்வாரையும் ஆண்டாள் திருப்பள்ளி உணர்த்துகிறாள். இப்போ ஒரே பாசுரத்தாலே ரெண்டு ஆழ்வார்களையும் ஒரே விழியாலேயே எழுப்புகிறாள். எப்படி துயில் எழுப்புகிறாள்ங்கிறதை நாளை தினம் நாம் அனுபவிப்போம். கத்துக்கரவை கணங்கள் பலகரந்து செத்தார் திரளழியச் சென்னு செரு செய்யும் குத்தமொன்னில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புத்தரவல்குல் புனமையிலே போதராய் சுத்தத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முத்தம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சித்தாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எத்துக் குரங்கும் பொருளேலோரெம்பாவாய். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.